நிறுவனத்துடைய பலரும் எதிர்பார்த்த ஐஃபோன் பதினேழு ப்ரோ மற்றும் ஐஃபோன் பதினேழு ப்ரோ மேக்ஸு மற்றும் ஏ நைன்டீன் ப்ரோ சிப்செட்டு, அப்புறம் ஐஓஸ் ஐஓஎஸ் இருபத்தி ஆறையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஐஃபோனுடைய சிறப்பு அம்சங்கள் அப்புறம் விலை விவரங்கள்லாம் இப்போ பார்க்கலாம். சிறப்பு அம்சங்களை பொறுத்தவரையில் ஐஃபோன் ப்ரோ ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியில் ரொம்ப சிறப்பு அம்சத்தை கொண்டு வந்திருக்காங்க. இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபியிலேருந்து, அதாவது ஐஃபோன் ப்ரோ செவன்டீனில் இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபியில் தொடங்கி ஒரு டிபி வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் நீடிக்குது. முதல் முறையாக ரெண்டு டிபி ஸ்டோரே ஸ்டோரேஜையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது சிறப்பு அம்சமாக நம்ம பார்க்கலாம். வண்ணங்களை பொறுத்தவரையில் மூன்று வண்ணங்களில் வெளியிட்டிருக்காங்க. ஆரஞ்சு கலரு ரொம்ப டார்க்காகவும் இல்லாமல் ரொம்ப லைட்டாக டல்லாகவும் இல்லாமல் மீடியமான ஒரு மைல்டான ஆரஞ்சு கலரை கொண்டு வந்திருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இரண்டாவது சில்வர் கலரு, எப்போவுமே இருக்கிற மாதிரி பொதுவான லைட் சில்வரில் கொண்டு வந்திருக்காங்க. மூணாவதாக பார்த்தோம்னா டீப் ப்ளூ கலரு, அதாவது நம்ம பிளாக் கலரு டார்க் கலர் விரும்புகிறவங்க அந்த பிளாக் கலரை விரும்பாதவங்களுக்காக மாற்றாக இதை சொல்லலாம். அந்த டீப் ப்ளூ டார்க் ப்ளூ கலரில் ரொம்ப ஷைனிங்காக அழகாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த மூன்று கலர்களுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. டிஸ்பிளே பார்க்கும்போது ஆறு புள்ளி மூணு இன்ச்சு இருந்து ஆறு புள்ளி ஒம்பது இன்ச்சு, சிக்ஸ் பாயிண்ட் த்ரீலேருந்து சிக்ஸ் பாயிண்ட்.